இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிளாகரில் வந்து புதுசாக ஒரு அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய Blogger சைட்டுக்கெலாம் இன்னுமே வந்து அவைலபிளாக வரல. அதாவது ஒரு பீட்டா வெர்ஷன் மாதிரி தான் ரோல் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நியூ பீட்டா தான், அதாவது புதுசாக ஒரு பீட்டா வெர்ஷனாக தான் யூஸ் விட்டுருக்காங்க. அது இன்னுமே நிறையா சைட்டுக்கு வரல. அது வந்து விரைவில், அதாவது உங்களுக்கு அடுத்தடுத்து ரெண்டு மூணு நாளில் வரலாம், அல்லது ஒரு வாரம் கூட ஆகலாம். இப்போதைக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு Blogger ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்க அப்டேட்டே வந்து இதுதான். இவங்க என்ன சொல்கிறாங்க, லிங்க் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனியாக இதுக்கு முன்னாடி வேர்ட் ப்ரெஸ்ஸில் நம்ம பார்த்துருப்போம். ஒரு கண்டென்ட்டை நம்ம செலக்ட் பண்ணியிருந்தால் அதுக்கு தகுந்த இதை வந்து நம்ம அதை கொடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு புரிகிற மாதிரியே இதில் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுக்காக நான் ஒரு Blogger ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதாவது புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். புதுசாக ஓப்பன் பண்ணதில் நமக்கு இன்பில்ட்டாக வந்துருச்சு. ஆனால் நான் என்னோடய பழைய பிளாகர்லாம் இன்னுமே வரல. அதனால் வந்து இதில் வந்து ஒரு புதுசாக ஒரு போஸ்ட்டை நம்ம க்ரியேட் பண்ணுவோம். நான் சும்மா தான் உங்களுக்கு வீடியோவுக்காக தான் அந்த நான் வந்து இதை க்ரியேட் பண்ணுறேனே தவிர இது எதுக்காக இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பிளாகரில் இந்த மாதிரி வராது. இப்போ இந்த நியூ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஷோ ஆகுது. இது எப்படிலாம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இந்த டெமோ போஸ்ட் தான் வந்து நான் சும்மா ஏதாவது ஒரு கண்டென்ட்டை என்னோடய சைட்டில் உள்ள கண்டென்ட்டே ஒன்று ஒன்று எடுத்து போட்டு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள் ஒரு நிமிஷம். இப்போ என்னோடய போஸ்ட் ஒன்று நான் காப்பி பண்ணி போட்டேன். இதெல்லாம் பழைய போஸ்ட்டுங்க. அந்த போஸ்ட்டை தான் உங்களுக்கு காப்பி பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதுக்குன்னு புதுசாக கண்டென்ட்லாம் எழுதல, பழைய போஸ்ட் தான். இதில் இருக்க முதல்ல லிங்க் எடுத்துக்கலாம். இதனால் இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம அவுட் பவுண்ட் லிங்க்கு இன்பவுண்ட் லிங்க்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஆனால் இப்போ அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்காக ஒரு போஸ்ட்டை ரைட் ப ரைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீவேர்டாக என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கூகுள் சிஸ்டம் அந்த நியூ ஃபீச்சரே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் Google Search Links அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Blogger கண்டென்ட் ஃபாலோ அந்த கண்டென்ட்லேயே வந்து உங்களுக்கு இன்பில்ட்டாக அந்த லிங்கே கொடுத்துரும். அதனால் நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் கண்டென்ட்லாம் ரைட் பண்ணிட்டு எங்கே எங்கே நீங்கள் ஃபோக்கஸ் கீவேர்டு கொடுக்குறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இதில் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல இப்போ போக்கோன்னு கூட கொடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல மாதிரி இது மாதிரி சும்மா நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் தான். இது ப ஒரு பழைய போஸ்ட்டு, இது கண்டென்ட்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து இதை மாதிரி போட்டு வச்சுருக்கேன். சரி, ஓகே கொடுத்துட்டு இப்போ இந்த நியூ ஃபீச்சர்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு, இப்போ ஓல்டு போஸ்ட் நம்ம காப்பி பண்ணி போட்டது இப்படி தான். இப்போ நீங்கள் ஒரு போஸ்ட் ரைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ரைட், இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம போஸ்ட்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நியூ ஃபீச்சரில் என்ன இருக்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் இது. இப்போ நியூ ஃபீச்சரில் வந்து அந்த பென்சில் ஐக்கான் இருக்கும். Automatic instant Google search links for போஸ்ட்டுன்னு இருக்குது. இப்போ இதை கிளிக் பண்ணுற மூலியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இது வந்து ஒரு ஏஐ ஃபீச்சர் மாதிரி தான். ஆனால் அவங்க வந்து போஸ்ட்டுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் நான் சொல்லுவேன். பார்ப்போம் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இதோட வேலை. இதுக்கு மேலே நம்ம எந்த ஒரு லிங்க்குமே சேர்க்கலை, அப்படியே விட்டுட்டுருக்கோம். பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு. இப்போ நம்ம எதுவுமே பண்ணலை. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல லிங்க் போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, ஆண்ட்ராய்டு தேர்ட்டின். இப்போ கூகுளோட இது லிங்க் மூலியமாக இப்போ இந்த லிங்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா, இருங்க அதே ஓப்பன் பண்ணிடுவோம். கிளிக் பண்ணால் அந்த அதாவது கூகுள் சர்ச்சில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆண்ட்ராய்டு தேர்ட்டின் அப்படி சர்ச் பண்ணால் அது என்ன வருது அப்படிங்கிறத இங்கேவே அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு எந்த ஒரு அவுட்பவுண்ட் லிங்க் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது, கூகுளே கொடுத்துருச்சு. எம்ஐயூஐ ஃபோர்டீன் இதையுமே நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா பர்டிகுலராக கூகுளில் சர்ச் எம்ஐயூஐ ஃபோர்டீன் சர்ச் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, இதெல்லாம் ஒரு பழைய போஸ்ட்டு, நீங்கள் புதுசாக உள்ள போஸ்ட்டு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கீவேர்டு எடுத்துக்கும். இப்போ எல்லாமே இது கூகுள் சர்ச்சில் தான் ஓப்பன் ஆகுது, எதுவுமே நம்மளோட போஸ்ட்டில் ஓப்பன் ஆகலைன்னு நினைக்கிறேன். எல்லாமே கூகுள் சர்ச்சில் தான் ஓப்பன் ஆகுது. உங்களோட போஸ்ட்டோட லிங்க்கும் கொடுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போக்கோ அப்படின்னு நம்ம போக்கோ கொடுத்துட்டோம் அப்படின்னா, போக்கோவுமே கொடுத்துட்டா அப்படின்னா என்ன வருதுன்னு பார்ப்போம். போக்கோ கொடுத்துட்டா அந்த போக்கோ மட்டும் ஓப்பன் ஆகுது, வேறு எதுவுமே ஓப்பன் ஆகலை. அந்த போக்கோ பிராண்டு இந்த சம்மந்தமாக அதை ஓப்பன் ஆகுது. இது ஒரு பெஸ்ட்டு ஃபீச்சர்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு Blogger Blogger வெப்சைட் வச்சுருக்கவங்க இதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன இடத்துல என்னென்ன லிங்க்கு சேர்க்கணும் அப்படிங்கிறது நமக்கே தெரியாமல் இருக்கலாம். நம்ம ஏன்னா தானோ ஒரு லிங்க்கை போட்டு அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இது ஒரு பெஸ்ட்டு ஃபீச்சராக தான் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இன்னுமே அவங்க இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, அதாவது மேபி இன்னும் போக போக இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்புட் லிங்க் மாதிரி தான். இப்போ இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக போவோம். இதுக்கு முன்னாடி இப்போ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவுட்டரில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்பவுண்ட் லிங்காக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கூகுளில் தேடுற மாதிரி தான் உங்களுக்கு இந்த லிங்க்கு பூரா கொடுத்துருக்காங்க. இது இன்னுமே வந்து வேர்ட்பிரஸ் வெப்சைட்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த இன்சர்ட் லிங்க்கை கொடுக்கும்போது இந்த டைப் ரெட்மின் டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பர்டிகுலர் இந்த போஸ்ட் இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த போஸ்ட்டோட லிங்க்லாம் வரும், அதை நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே அவங்க இம்ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க, இன்னுமே என்னோடய சைட்டுக்கெலாம் வரல. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ பண்ணுறதுக்காக ஒரு ஒரு பிளாகரே க்ரியேட் பண்ணி அதில் சும்மா ஒரு டெமோ தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நான் அது பேக்கு போயிடுறேன்.
சும்மா உங்களுக்கு வீடியோவுக்காக வரணும்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு இதை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. மேபி இதோட ஃபீச்சர்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போக போக நம்ம பார்ப்போம். ஏன்னா இப்போ தான் வந்திருக்கு, அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்ன எப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான். நம்ம ஒவ்வொருத்தரமும் நீங்கள் லிங்க்கை போட்டு நம்ம தேடி அதை கொண்டு வந்து அந்த லிங்க்கை அதை போட்டு அப்படிங்கிறது இப்போ இதெல்லாம் சுலபமாக கூகுளே பண்ணிருச்சு. அப்படிங்கும்போது நம்ம வந்து போஸ்ட் ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம்.